காட்டமாக போய் சொல்லியிருந்தார். அறிவு திருவிழாவா இல்லை அவதூறு திருவிழாவா?
இல்லை இல்லை அவர் என்னன்னா, நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்து விஜய் திமுக திட்டலாம், அப்படி திட்டாலே ஒரு டிஎம்கே அகேன்ஸ்ட் டிவிகே நரேட்டிவ் செட் ஆகிடும் அப்படின்னு ஒரு மாய பிம்ப உலகத்தில் அவர் வாழ்ந்துட்டு இருக்கார். விஜய் ஒரு புதிய கட்சியாக இருக்கிறார். புதிய கட்சியாக வரும்பொழுது இப்போ ஒரே மாதிரி ஜன்சுராஜ் மாதிரியான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்குள்ள போறாருன்னா, நான் முன்னாடி தான் சொல்லிருக்கேன், விஜய் வெல்வாரா? வெல்ல மாட்டார்.
எந்த கட்சிக்கு அவர் சேதாரத்தை ஏற்படுத்துவார்?
எல்லா கட்சிக்கும் ஏற்படுத்துவார். அதிகமான சேதாரத்தை அதிமுகவிற்கு ஏற்படுத்துவார்.
அதிமுக சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, விஜய் இப்போ தனியாக நிற்கிறது, அது திமுகவுக்கு தான் சேதாரத்தை ஏற்படுத்துவார்.
காங்கிரஸ் மாதிரியான பேரியக்கம் விஜய் நம்பிலாம் எப்படி வருவாங்க? நீங்க சில பேருக்கு அந்த ஆசை இருக்குது. ஆனா வந்து நீங்க என்ன சிக்கல்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திமுகவும் காங்கிரஸும் சேரும்போது அந்த பலம் என்னங்கிறத பார்க்குறோம். ஒன் பிளஸ் ஒன் ஃபோர் ஆகுது. இப்போ விஜயோட சேர்ந்தா அது மாறுமா?
எந்த கட்சியுமே வந்து பலமே இல்லையா சார்? அதுதானே வந்து எப்படி
அதனால சார், அதனால தான் சார் நீங்க அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க,
அதனால வந்து அவங்க போடுற தூண்டில வந்து இவர் மாட்டிப்பாருன்னு சொல்றீங்களா?
தமிழக வெற்றி கழகமா ஜனநாயகம்னா ஜனநாயகம் தான் ப்ரையாரிட்டி. ஜனநாயகனுடைய பட வசூல் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாகவே இருப்பார். அப்போ இந்த நேரத்தில் என்டிஏல போய் அவர் சிக்கிறார் வச்சுக்கோங்களேன், அவர் சங்கி நடிகர்னு முத்திரை குத்தப்படுவார். அப்போ அப்போ வந்து எப்படி மக்கள் வந்து பார்க்க வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் இருக்கும். அதனால ஜனநாயகனுக்கு பிறகுதான் எந்த ஒரு அரசியல் முடிவும் எடுப்பாங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பீகார் தேர்தல் முடிவுகள், தமிழகத்தில் ஒவ்வொரு கட்சிகளும் எப்படியெல்லாம் செயல்படும், எப்படியெல்லாம் அரசியல் மாற்றங்கள் நிகழும், எந்தெந்த வகையில் வந்து கூட்டணி கணக்குகள் இடம்பெறும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்க காத்து கொண்டிருக்கிறார் அரசியல் விமர்சகர் Jegatheeswaran அவர்கள். வணக்கம் சார். அதை பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக அந்த அறிவு திருவிழா அப்படிங்கிற விஷயம், அதுக்கு அவதூறு திருவிழா அப்படின்னு விஜயும் வந்து பதில் சொல்லியிருந்தார். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பீகார் தேர்தல் முடிவுகள் எதுவும் வந்துருச்சு. இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அந்த களத்தில் வந்து எப்படியெல்லாம் வந்து எதிரொலிக்கும்? ஏன்னா வந்து அதை புறந்தள்ளிட்டு இங்கே வந்து வேறு விதமான இங்கே உள்ள சூழலுக்கு எதிர்ப்ப வந்து கூட்டம் கூட்டணி கட்டமைத்தாலும் ஒரு விதமான தொடர்புகளோடு உள்ளதான் ரெண்டுமே. அதுவும் சமூக நீதி மண், அதுவும் சமூக நீதி மண், ரெண்டுமே ரெண்டுக்கு ரெண்டு தொடர்புல தான் இருக்குது. மொழிகள் வந்து வேறையே தவிர களங்களில் வந்து எப்படி சார் இங்கே எப்படி எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து இப்போ இருக்கிற சூழலில் எந்த அளவுக்கு கை கொடுத்து வருகின்றது?
கண்டிப்பாக சார். இப்போ வந்து நீங்கள் அறிவு திருவிழாவிலேருந்து ஆரம்பிச்சதுனால, அப்போ அறிவு திருவிழாவில் பல விஷயங்கள் பேசப்பட்டது. பல திராவிட கட்சிகளுடைய வரலாறுகள், நீங்கள் அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க, சமூக நீதிக்காக என்னென்ன பண்ணாங்க, பல விஷயங்கள் பகிரப்பட்டது. அதில் ஒரு சிலர் வந்து விஜய் குறித்து மறைமுகமான விமர்சனங்களையும் செய்தார்கள். அப்படிதான் பார்க்கணும்.
அது ரொம்ப காட்டமாக போய் சொல்லியிருந்தார். அறிவு திருவிழாவா இல்லை அவதூறு திருவிழாவா?
இல்லை இல்லை அவர் என்னன்னா, நீ பொதுவாகவே விஜய் அல்லது விஜய் ரசிகர்கள் இந்த ஒட்டுமொத்த உலகமே தங்களுக்கு எதிராக தான் செயல்படுது. சூர்யா வந்து ஒரு அகரம் விழா ஒன்று நடத்தினார்னா அது எங்களுக்கு எது தான் பண்ணுறாரு. அஜித் கார் ஓட்டாரோ அது எங்களுக்கு எது தான் பண்ணுறாரு. விமல் ஒரு வெப்சீரிஸ் நடக்கிற நடிக்கிறார், விமல் மறிச்சுன்னு நடிக்கிற வெப்சீரிஸ் நடிக்கிறார், அவரும் எங்களுக்கு எது தான் பண்ணுறாரு அப்படின்னு அவங்களோட உலகம்ங்கிறது வேற மாதிரியான உலகம். அப்போ அதே மாதிரி இந்த ஒரு நெரேட்டிவை கொண்டு வரணும். டிஎம்கே அகேன்ஸ்ட் டிவிகேங்கிற நெரேட்டிவ் கொண்டு வரணும். நம்ம திமுகவுக்கு நிகரான பணிகளை செய்ய முடியுமா? செய்ய முடியாது. விஜய் வெளியே வர மாட்டார், விஜய் பேச மாட்டார், விஜய் அறிக்கை கொடுக்க மாட்டார், ரொம்ப லிமிட்டடான விஷயங்கள் தான் பண்ணுவார். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம உட்கார்ந்த இடத்துல வந்து விஜய் திமுக திட்டலாம். அப்படி திட்டாலே ஒரு டிஎம்கே அகேன்ஸ்ட் டிவிகே நெரேட்டிவ் செட் ஆகிடும் அப்படின்னு ஒரு மாய பிம்ப உலகத்தில் அவர் வாழ்ந்துட்டு இருக்கார். திமுக திமுகவை நாங்கள் எதிர்த்து விட்டேங்கிறனாலே மக்கள் வந்து திமுக எதிர்த்துட்டாருப்பா, இவர் தான்ப்பா நமக்கான ரட்சகர், நம்ம ஓடி வந்து ஒரு ஓட்டு போடுவோம்ப்பா அப்படின்னு அவர் ஒரு இடத்துக்கு போறார். அது நடக்காது.
இல்லை களத்துக்கே வராமல் எப்படி இது மட்டும் போதுமா?
அதான் சார், அவர் அவர் அப்படி நினைக்கிறார். திமுக மக்கள் மக்கள் சக்தியோட வருகின்ற அந்த எங்கள் மாபெரும் சக்தியை வீழ்த்துவதற்கு என்னென்னமோ செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்களுக்கு யார் என்ன செஞ்சா நீங்க இறங்கி வேலை செய்ய வேண்டியதான. இன்னைக்கும் நாட்டில் நடக்கிற எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க கூட மறுக்கக்கூடிய கட்சியாகத்தான் இருக்கிறது. எப்போ எக்ஸ்போஸ் ஆவார்னா தேர்தல் நேரத்தில், அந்த நேரத்தில் அவர் களத்திற்கு வரும் பொழுது, இல்லை அதற்கு முடிந்து தேர்தல் முடிவுகள் வரும் பொழுது விஜய் வந்து ஒரு தெளிவு கிடைச்சிரும் நான் நினைக்கிறேன். ஒன்று, இன்னைக்கு பீகார்ல இருந்து கற்றுக்க வேண்டிய பாடம்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இப்போ பிகே ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக பல கட்சிகளை வின் பண்ண வைக்கக்கூடியவர். ஆனால் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு கட்சியை ஆரம்பிச்சு ஜெயிக்க முடியுமா? முடியாது அப்படிங்கிறது இன்னைக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு.
எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்ட பிரசாந்த் கிஷோர் வந்து வேறு விதமான முடிவு கொடுத்துட்டாங்க மக்கள்.
ஆமாம், நீங்கள் அதான் சொல்ல, நீங்கள் பின்னாடி இருந்து நீங்கள் இன்னும் சொல்ல போனால் பிகே யாருக்கா வேலை பார்த்தார்? ஏதாவது ரொம்ப தெரியாத ஒரு கட்சியை தூக்கிட்டு வந்து அவர் நிப்பாட்டிருக்காரா? இல்லை. திமுக வின் பண்ணுவாங்கன்னு தெரியும், திமுக வேலை செய்கிறேன். காங்கிரஸ் வின் பண்ணுவாங்கன்னு தெரியும், காங்கிரஸ் வேலை செய்வேன். பாஜக வின் பண்ணுவாங்கன்னு தெரியும், பாஜக வின் பண்ண. யார் ஜெயிப்பாங்களோ அவங்களை நான் கொஞ்சம் எலிவேட் பண்ணி கொடுப்பேங்கிறது மட்டும் தான் பிகேட வேலை. ஆனால் பிகேவுடைய உதாரணத்தை பார்த்து பல பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே கூட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவங்களா தெரியுறாங்க. நாங்கள் தான் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட். முதல்ல என்னோட அடிப்படையான கேள்வி, ஒரு அரசியல் கட்சிக்கு எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தெரியாத, அரசியல் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு தெரியாத அளவுக்கு உங்களுக்கு என்ன தெரியும்? முதல்ல இந்த இந்த மண்ணை பற்றி என்ன தெரியும்? உட்காந்துட்டு சார் இது ஹேஷ்டேக் போடுங்க சார், இந்த டிவியில் இது பண்ணுங்க சார், நீங்கள் வந்து இந்த சட்டை போடுங்க சார், இந்த பேண்ட்டு போடுங்க சார், இந்த குழந்தைய எடுத்து கொஞ்சங்க சார்.
ஆனால் எல்லா விதமான அரசியல் கட்சியும் அதை இது போன்ற கம்பெனிகளை தான் நம்புகிறாங்க.
கம்பெனி சார் அதான் சொல்கிறேன் இல்லையா, அவங்க வந்து களத்திற்கு அவங்க ரொம்ப தீவிரமாக போயிட்டு, இப்போ விஜய் ஏன் நம்புறாரு? விஜய் களத்துக்கு போக தயாராக இல்லை.
விஜய் விஜய் நம்புறது ஒரு பக்கம் தாலும், இங்கே சமூக நீதி பேசிட்டு இருந்த ச கட்சிகள்லாம் இன்றைக்கி கார்பரேட்டு தோரணையில் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா
ஆமாம் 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 அவங்க அதான் சார், அவங்க அவங்களும் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் வந்து இப்போ கலைஞர் அவர்களுக்கோ ஜெயலலிதா அவர்களுக்கோ ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தேவைப்படல. இப்போ கலைஞர் வந்து பிகே எடுத்திருப்பாரா, நீ வாப்பா நீ தான் ஸ்ட்ராட்டஜி பண்ணி கொடுக்கணும் சொல்லிருப்பாரா? இல்லை ஜெயலலிதா அவர்கள் எடுத்திருப்பாங்க? எடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தேவைப்படாத ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஏன் அவங்களுக்கு தேவைப்படுறாங்கன்னா, இவங்க நீங்கள் ஏதோ ஒரு அவங்க சொல்லி ஏமாத்துறாங்க, இதில் பண்ணிடலாம் அது பண்ணிடலாம், இந்த பாருங்க அவரோட ஸ்ட்ரென்த் இது வீக்னஸ் இது. நீங்கள் வேலை செய்ய தயாராக இல்லை. நீங்கள் வந்து இறங்கி எல்லோரும் கடுமையாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் சொல்லி தான் அவங்களும் என்ன சொல்றாங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்க, உங்களுக்கு இயல்பாக செய்ய தெரியாதா அப்படிங்கிறதா இருக்கு. ஸோ ஒரு பக்கத்தில் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகலைங்கிறது ஒன்று. விஜய் ஒரு புதிய கட்சியாக இருக்கிறார். புதிய கட்சியாக வரும்பொழுது இப்போ ஒரே மாதிரி ஜன்சுராஜ் மாதிரியான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்குள்ள போறாருன்னா, நான் முன்னாடி தான் சொல்லிருக்கேன், விஜய் வெல்வாரா? வெல்ல மாட்டார். இந்த தேர்தலில் அவருக்கு ஒரு பெரிய, அவரே என்ன சொல் பக்கா மாஸ் கட்சியா பக்கா மாஸ் கட்சியா இருந்தால் கூட அதெல்லாம் வந்து ஓட்டுகளை கொண்டு வந்து உங்களை நீங்கள் நினைத்த முதலமைச்சர் பொறுப்புக்கோ, நான் சொல்றேன் நீங்களே எம்எல்ஏ ஆக மாட்டீங்க. நீங்கள் வந்து முதலமைச்சர் பொறுப்பெல்லாம் விட்டுருங்க, இல்லை கட்சியில் இருக்கிறவங்களே எம்எல்ஏ ஆக மாட்டாங்க. அதுதான் இன்று நிதர்சனமான நிலைமை. நான் இன்னும் சொல்றேன், நல்ல வாக்கு சதவீதம் வரும். நீங்கள் தனிச்சு போறாருன்னா விஜய் நான் மதிப்பிட்டுறது எட்டுலேருந்து பத்து சதவீதம் கூட வரும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் ஒரு பொசிஷனுக்கு வரலாமான்னா அது வர முடியாது. அது இது பூர்வாகுது சார்.
ஆனால் கூட்டம் அதிகமாக கூடுது சார் அவர் போராட்டம்னா.
கூட்டம் சார் கூட்டம் நான் சொல்றேன் சார், நான் மற்றவங்க மாதிரி சொல்லலை, கூட்டம் கூட்டுறது ஓட்டாவே மாறும். விஜய்க்கு கூட்டுற கூட்டம் ஓட்டுகளாக மாறும் சார். அந்த கூட்டத்தோட ஓட்டுகளை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன் நான். நான் தான் சொல்றேன், நான் அதிகமாக தான் கொடுக்குறேன், எட்டுலேருந்து பத்து சதவீதம் இல்லை, அதை விட கூட கூட போயிட்டு போதே பதினஞ்சு சதவீதம் கூட வச்சுக்கோங்க சார். பதினஞ்சு சதவீதம் வாங்கினீங்கன்னா தமிழ்நாட்டில் சீட் கன்வெர்ட் பண்ணி ஆகாது
ஆனால் எந்த கட்சிக்கு அவர் சேதாரத்தை ஏற்படுத்துவார்?
சார். அவர் சர்வேஸ் படி சர்வேஸ் சார் எல்லா கட்சியும் சேதாரத்தை ஏற்படுத்துவார், எல்லா கட்சிக்கும் ஏற்படுத்துவார்.
அது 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 முக்கியம் பார்க்கப்படுது.
அதிகமான சேதாரத்தை அதிமுகவிற்கு ஏற்படுத்துவார். நீங்க வந்து அதிமுக கூட்டணி கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க ஒரு பக்கம். நீங்க இன்னைக்கு அதிமுகல
நான் அதிமுக சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, அது விஜய் இப்போ தனியாக நிற்கிறது, அது திமுகவுக்கு தான் சேதாரத்தை ஏற்படுத்துவார்.
எந்த வகையில சேதாரம் ஏற்படும் நான் சொல்றேன், எல்லாருக்குமே ஏற்படுத்துவாங்க சார். நீங்க ஆனா இன்னைக்கு அதிமுகல ஒரு பெரிய தலைவர்கள் இல்லாத ஒரு நிலை இருக்கு, ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் இல்லை. நீங்க இளைஞர்களுடைய வாக்குகள் அதிமுகவிற்கு போறதுக்கான சான்சஸே இல்லை. நீங்க அங்க இளைஞரணி யார் இருக்காங்க? இப்போ நீங்க இப்போ உதயநிதினு ஒருத்தர் இருக்கார் இங்க, நீங்க வந்து இந்த பக்கம் விஜய் இருக்கார், இங்க சீமான் கூட கொஞ்சம் ஒத்துக்குவாங்க. அதிமுகல இளைஞர்களை கவர்வதற்கு என்ன செஞ்சிருக்காங்க, என்ன வச்சிருக்காங்க? இளைஞரணி மாநாடுன்னு ஒன்று போட முடியுமா உங்களால் இன்னைக்கு? ஸோ இளைஞ வர வரக்கூடிய புதிய இளைஞர்களுக்கும் சரி, ஒரு தலைவராக பார்க்கக்கூடிய இடத்துலையும் விஜயை அவங்க பார்க்குறாங்க. இந்த சார் அமைப்பு வச்சிருக்காங்க சார், அமைப்பு வச்சிருக்காங்க சார்.
ஆனால் அவங்க வந்து பெரிய அமைப்பு வச்சுருக்காங்க, இளம் இளம் பெண்கள் இளைஞர் பாசறைன்னு ஒன்று வச்சுருக்காங்க.
இன்னைக்கு அவங்களுடைய சிக்கல் என்ன தெரியுமா? பூத் ஏஜென்ட்ஸ்ல முப்பது வயதுக்கு கீழே இருக்கிறவங்கள போடுறதுக்கு முயற்சி பண்றாங்க கடுமையா, ஆனால் வர மாட்டேங்கிறாங்க ஆளுங்க. அவங்களால இன்னைக்கு சேர்க்க முடியல. அதிமுக அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்க வந்து ஒரு பெரிய லீடராக எவால்வ் ஆயிட்டாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? இல்லை. அந்த இடத்த விஜய் ஃபில் பண்ணுவாருன்னு மக்கள் நம்புறாங்க. நீங்க அதனால தான் நீங்க பாரம்பரியமாக எம்ஜிஆருக்கு நாங்கள் வாக்களித்தோம், நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் வாக்களித்தோம், அதே மாதிரி விஜய்க்கும் வாக்களிக்கணும்னு அதிகமான சேதாரத்தை அதிமுகவிற்கு ஏற்படுத்துவார், திமுகவிற்கும் ஏற்படுத்துவார். இல்லை நான் சொல்றேன், திமுகவிற்கு ஏற்படுத்துவார், நாம் தமிழருக்கு ஏற்படுத்துவார், பாஜகவுக்கு ஏற்படுத்துவார். எல்லோருக்குமான சேதாரத்தை அவர் கண்டிப்பாக ஏற்படுத்துவார். ஆனால் அதிகமாக அவர் பிரிக்கப் போகின்ற வாக்குகள் என்பது சர்வே ரிசல்ட்ஸ் அப்படிதான். சர்வேலையுமே அதிமுக வாக்குகளை தான் அதிகமாக பிரிக்கிறார் அப்படிங்கிறதா இருக்கு. நீங்க அதனால தான் இந்த டிஎம்கே அகேன்ஸ்ட் டிவிகேன்னு ஒரு நெரேட்டிவ் சொல்லும் பொழுது இதில் பாதிக்கப்படக்கூடிய கட்சியாக யார் இருப்பாங்கன்னா அதிமுகவும் இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து என்ன சொல்றாரு, இது எங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி தான், நீ உள்ளே வராது அப்படிங்கிற சொல்லி சொல்றாரு. அவங்க மறுபடியும் மறுபடியும் கூட்டணிக்குள்ள வாங்க கூட்டணிக்குள்ள வாங்கன்னு சொன்னாலும் இல்லை கூட்டணிக்குள்ள வரமாட்டேன்னு சொல்றாரு. அது எவ்வளவு தூரம் நடக்கும்? ஏன்னா இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு என்டிஏ வந்து ஒரு பெரிய சந்தோஷ குஷியோட இருப்பாங்க. இப்போ பீகார் கைப்பற்றிட்டோம், நம்ம அடுத்தாக தமிழ்நாட்டை கைப்பற்றுறதுக்கு என்ன வேலைகள் பண்ணலாம், அப்போ அங்கே கைப்பற்ற என்ன பண்ணும், விஜயை உள்ள கொண்டு வரதுக்கான வேலைகளை பார்க்கணும், விஜய் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் என்ன, நம்மள்ட்ட கையில் என்னென்ன இருக்குது, சிபிஐ இருக்குது, சிபிஐ வச்சு அந்த வழக்கு இருக்குது அப்படிங்கிற யோசனை கூட இருக்கலாம். விஜயும் அதில் போய் தெரியாதனமா சிக்கிட்டு தான் இருக்கார், சிபிஐ இது சிக்கிட்டு இருக்காரு. அதையெல்லாம் மீறி இவர் எப்படி வெளியே வருவார் அப்படிங்கிறதுமே இந்த தேர்தலில் வெளியாகின்ற ஒரு விஷயமாக இருக்கணும் பார்க்க.
ஒரு சில நாட்களுக்கு பிறகு எல்லாருடைய பார்வையும் தமிழகத்தை நோக்கி திரும்புமா? ஏன்னா வந்து அங்கே வந்து பிரசாந்த் கிஷோர் இப்போ கவனம் செலுத்திருந்தார், அவர் முடிவு வந்துருச்சு.
ஆமாம்,
இதுக்கப்புறம் இங்கே வரப்பொழுது இங்கே விஜய்கிட்ட வந்து கூடுதலாக வந்து பணிகளை வந்து செய்கிறதுக்கு ஆதவ் அர்ஜுனா மூலயமா அந்த வேலை நடக்குதா விஜய்கிட்ட?
இல்லை சார், நடக்கல. பிரசாந்த் கிஷோர் வந்து அந்த இரண்டாம் பொதுக்குழுவுக்கு வரும் பொழுது அவர் ஆதவ் அர்ஜுனா கூட்டிட்டு வந்தார். அப்போ கூட அதோட அஜெண்டா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா பெரிய அறிவாளி அப்படின்னு நீங்கள் சொல்றதுக்காக கூட்டிட்டு வந்தார். மற்றபடி ஒரு அசைன்மெண்ட்டாக எடுத்து ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லாமே பிகே வரல. இன்னொன்று பிகே வந்தது ஜான் ஆரோக்கியசாமிக்கு பிடிக்கல. அவர் ஆரம்பத்துலேருந்து பிகே எப்படி காலி பண்ணணும்னு வேலை பார்த்தாரு. நீங்கள் ஏன் மேடைக்கு வரீங்கன்னு சொல்லி கேட்டார். இந்த மேடைக்கு உங்களை யார் ஏற்றுனது, நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னார். இவ்வளோ தடுத்து பார்த்தாரு. ஒரு சமயத்து மேலே ஜான் ஆரோக்கியசாமி டார்ச்சர் தாங்க முடியாம பிகே வந்து விலகிட்டார். இல்லை வேண்டாம், நான் வந்து உங்களுக்கு அவர் அஃபிஷியலி சொல்லிட்டார், இல்லைங்க எனக்கும் விஜய் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நான் வந்து என்னோட வேலையை பார்க்க போறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதனால மறுபடியும் ஆதவ் அர்ஜுனா பிகே எல்லாம் கூட்டிட்டு வர மாட்டார். என்னோட பிகே வந்து அவருடைய ஃபோக்கஸ்லாம் எப்படி போகுது தெரியல, கட்சி தொடர்ச்சியாக நடத்தலாமா இல்லை நம்ம மறுபடியும் ஸ்ட்ராட்டஜி ஒர்க்குக்கு போகலாமா? ஏன்னா அவர் வந்து ஸ்ட்ராட்டஜி கம்பெனி ஐபேக் கம்பெனியை கலைச்சிட்டு முழுக்க முழுக்க நான் இதில் இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டார்.
பொலிட்டிக்கலாக ஏற்படும்.
அதனால அவர் வருவாரா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி தான். பட் ஆனால் நீங்கள் வந்து இவங்களுக்கு எடுக்கக்கூடிய பாடம் என்பது நம்ம எப்படி டிராவல் பண்ணணும், யார் கூட டிராவல் பண்ணுறது சரியாக இருக்கும் போன்ற விஷயங்களை இவங்க யோசிப்பாங்க. இப்போ நடுவில் காங்கிரஸ் கூட கூட்டணிக்கு பேசுகிறோம்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது இருக்குது. திமுக இப்போ காங்கிரஸ் எப்படி அணுகுறாங்கன்னு இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் நடக்கும்.
அது ஒரு யூகத்தின் அடிப்படையில் வர வேண்டிய செய்தியாக தான் இருக்குது.
அது நடக்காது சார். எப்படி காங்கிரஸ் வருவாங்க? நீங்கள் காங்கிரஸ் மாதிரியான பேரியக்கம் விஜய் நம்பிலாம் எப்படி வருவாங்க? நீங்கள் சில பேருக்கு அந்த ஆசை இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு திமுகவும் காங்கிரஸும் சேரும்போது அந்த பலம் என்னங்கிறத பார்க்குறோம். ஒன் ப்ளஸ் ஒன் ஃபோர் ஆகுது. இப்போ விஜயோட சேர்ந்தா அது மாறுமா? அது மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை. இன்னொன்று விஜய் வந்து அவர் வாக்கு பர்சன்டேஜ் ப்ரூவ் பண்ணிட்டார்.
இல்லை, சில நேரத்தில் வந்து முடிவுகள் வந்து வேறு விதமாக போடும்.
ஆமாம் ஆமாம்
அதீத நம்பிக்கையால் நம்ம வந்து ரொம்ப வந்து பலமாக இருக்கிறோம். ரெண்டு ரெண்டு நாலுங்கிறது ரெண்டு ரெண்டும் வந்து பூஜ்ஜியம் போன கணக்கும் இருக்குல்ல தேர்தல்.
இருக்கு சார். பாஜக கூட சேர்ந்தா அதான் நடக்குது. பாஜக கூட சேர்ந்து எத்தனையோ கட்சிகள் அதிமுக என்னாச்சுங்கிற பார்த்தோம்.
இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுக தான் நடந்தது.
அந்த ஆமாம், திமுக தான் நடந்துச்சு.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுக நடந்தது. அந்த அந்த தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து ரொம்ப அற்புதமான திட்டங்களை செஞ்சுருந்தார் கலைஞர், பொற்கால ஆட்சின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் அதுக்கு பிறகு
ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தல் இப்போ முடிவு பார்த்தீங்கன்னா வேறு விதமாக முடிவு அமைஞ்சுது.
வேறு விதமாக முடிஞ்சிச்சு. ஆமாம். ஸோ அதனால வந்து இந்த இது ஒர்க் அவுட்
இல்லை, அதே போல் வந்து அதீத நம்பிக்கையில் எந்த கட்சி எந்த அணி இருந்தாலும் வந்து அதுக்கு வந்து வேறு விதமான முடிவுகளும் கொடுக்கப்படும் இல்லைங்களா? இப்போ பீகார் தேர்தல் முடிவே அதுக்கு ஒரு உதாரணமாக இருக்குது. அதீத நம்பிக்கை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரலேஷன் ரொம்ப அப்படி ஒரு அவேர்னஸை கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற விதத்தில் வந்து செயல்பட்டதை அதையும் நம்ம வந்து புறக்கணிக்க முடியாது.
உண் உண் உண்மைதான் சார், உண்மைதான். நீங்கள் அது அந்த அதை சொல்லலையே, அந்த அவேர்னஸ் எல்லாமே வந்து லாங் டேர்ம் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் அந்த வாக்கு திருட்டு, மக்களுடைய வாக்குகள் எப்படி திருடப்படுகிறது, எஸ்ஐஆர் விஷயங்கள்லாம் லாங் டேர்ம் ஒர்க் அவுட் ஆகும். இன்னைக்கு இந்த தேர்தலில் அது ஒர்க் அவுட் ஆயிருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அது வந்து வாக்காளர்கள் வாக்கு போயிருச்சு, அதை செய்ய வேண்டிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதை செய்ய செய்ய ஃபெயில் ஆகுறாங்க அப்படிங்கும்போது அது பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தலாம். அது மாதிரி ஸோ இந்த நேரத்தில் இந்த இது மூலியமாக தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான யோசனைகள் எல்லாமே வந்து புறந்தள்ளப்படும் தான் நினைக்கிறேன். விஜய் வந்து இவர் கூட போயிடுவார், அவர் கூட போயிடுவார் அப்படிங்கிறது. அவருக்கு இருக்கிற சிக்கல் வந்து என்டிஏக்குள்ள மாட்டாம எப்படி இருக்கார்? ஏன்னா என்டிஏ வந்து கூடுதலான முயற்சிகளை மேற்கொள்வாங்க. நம்ம வந்து பீகாரை பிடிச்ச மாதிரி தமிழ்நாட்டை பிடிக்கிறதுக்கான வேலைகளை பார்ப்பாங்க. அப்போ அதிலிருந்து அவர் மாட்டாம சிக் மீள முடியுமா அப்படிங்கிறது பெரிய கேள்வியாக இருக்கும்.
ஓ, இந்த முடிவு வந்து அவருக்கு வேறு விதமான சிந்தனை தூண்டுங்கன்னு சொல்கிறீங்களா?
அவருக்கு தூண்டாது சார், என்டிஏக்கு தூண்டும்ல. என்டிஏ வந்து இப்படி ஜெயிக்கணும்னு நினைப்பாங்கல்ல. பீகாரை பிடிச்சிட்டோம், அடுத்து நம்மளோட குறி வந்து தமிழ்நாடாக இருக்கணும். தமிழ்நாட்டில் ஏற்கனவே கூட்டணியில் இருக்கிறது யார்? அதிமுக மட்டும்தான் இருக்கிறாங்க. மெகா கூட்டணி அமைக்கணும். அப்போ அன்புமணி ராமதாஸை உள்ள கொண்டு வரணும், இல்லை பாமகவை உள்ள கொண்டு வரணும். வேற எந்த கட்சிகள் தயாராக இருக்கிறாங்க? நீங்க வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் விஜய் இந்த கூட்டணிக்குள்ள வந்துட்டா ஜெயிச்சிடலாம்னு அவர் நம்பிக்கையில் இருக்கார்.
இல்லை, எந்த கட்சியுமே வந்து பலமே இல்லையா சார்? அதுதானே வந்து
அதனால சார், அதனால தான் சார் நீங்க அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க?
அதனால வந்து அவங்க போடுற தூண்டில வந்து இவர் மாட்டிப்பாருன்னு சொல்கிறீங்களா?
இல்ல சார், இப்ப வழக்கு இருக்கு இல்லையா? இப்ப இந்த கரூர் சம்பவ வழக்கு சிபிஐ வசம் இருக்கு. விஜய் தான் சொன்னார், சிபிஐ சிபிஐ வசம் இருக்குன்னா அப்ப நீங்க ஒன்றிய அரசோட கைப்பாக தானே சிபிஐ செயல்படுது விஜய் தானே சொல்றாரு. அப்ப சிபிஐ வளர்ச்சி வச்சு இவங்களை வளைக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அது ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, விஜய் ஒரு களத்துக்கே வர தயாரா இல்லை,
அதில் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்த மூணு பேர் வந்து சிபிஐ விசாரணையில் ஆஜராகிருக்கிறாங்க.
ஆஜரா இருக்காங்க. நீங்க எல்லா மக்களும் பேச தான் போறாங்கன்னு நான் சொல்றேன் இல்லையா? நீங்க நீங்க விஜய் வந்து களத்துக்கு வர தயாராக இல்லை. அப்ப நீங்க களத்துக்கு வர தயாராக இல்லைன்னா நீங்க நேரடியாக தேர்தலை சந்திக்க போறீங்க. அவர் நேரில் நேரடியாக தேர்தலை சந்திக்கும் பொழுது நீங்க டூ தேர்ட்டி ஃபோர் கேண்டிடேட்ஸ் போடுவீங்களா? நீங்க தனிச்சு போய் எல்லா இடத்துக்கும் பிரச்சாரம் பண்ணுவீங்களா? இல்லை ஏதாவது கூட்டணி போகிறது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்? ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் தன்னுடைய கையில வந்து காசு செலவழிக்க தயாராகவே இல்லை. ஏதாவது கூட்டணிக்கு போயிட்டா அந்த பிரச்சனையும் இல்லாமல் போகும். அப்போ இதெல்லாம் குறித்து விஜய் தீவிரமாக யோசிப்பார். இல்லை ஆதவ அர்ஜுனா நான் பார்த்துக்கிறேன், நான் காசு செலவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் முன் வருவார் தெரியல. இப்போ நடக்கிற ஈவெண்ட்ஸ்லாம் அவர் தான் செலவு பண்றாரு. ஒரு நானே செலவு பார்த்துக்கிறேன்னு சொல்லி தனிச்சு போயிடலாம்னு சொல்லி சொல்லுவாங்களா? இந்த என்டிஏவோட வலையிலிருந்து இவர்கள் மீள முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் ஜனநாயகனுடைய முடிவுக்கு பிறகுதான் தெரியும். ஒரு முடிவுக்கு வரும்.
ஒரு ஜனநாயகனுக்கு பிறகு தான் அந்த
ஜனநாயக பிறகுதான் வரும். ஆமாம் சார், அது வரைக்கும் அமைதியாக தான் இருப்பாங்க.
அப்போனா அதோடைய முழு வடிவம் தெரிவிக்கிறதுக்கு வந்து இப்போ ஆஃப்டர் பொங்கல் ஆகிடுமா?
கண்டிப்பாக ஆயிடும் சார். ஏன்னா அவர் வந்து தன்னுடைய படத்துடைய வசூல் பாதிக்கப்படக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக இருக்கார். நீங்கள் வந்து இப்போ என்டிஏக்கு விஜய் போறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ பேசுகிற பேச்செல்லாம் அந்த படத்தினுடைய வசூலுக்காக தான்.
இல்லை, ஆமாம், அது அது ஆப்வியஸ்லி பார்த்துட்டோம் சார். இப்போ வந்து கரூர் மக்கள் அவசரமாக கூப்பிட்டு பார்த்தாரு. அடுத்த நாள் வந்து என்ன நடந்துச்சு? ஜனநாயகனோட ப்ரொமோஷன்ஸ் ஆரம்பிச்சு ரொம்ப மோசம். அதெல்லாம் எவ்வளோ, அதாவது எப்படியெல்லாம் நடந்துக்க கூடாதோ அப்படியெல்லாம் அந்த கட்சி நடந்துகிட்டே இருக்கிறாங்க. அடுத்த நாளே போஸ்டர்ஸ் விடுறது, அடுத்த நாளே பாட்டு விடுறது, அந்த ப்ரொமோஷன் வேலைகளை ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இது என்ன விதமான அரசியல் அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்பயும் அவருக்கு தமிழக வெற்றி கழகமா ஜனநாயகனா ஜனநாயகன் தான் ப்ரையாரிட்டி. ஸோ ஜனநாயகனுடைய பட வசூல் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாகவே இருப்பார். அப்போ இந்த நேரத்தில் என்டிஏல போய் அவர் சிக்கிறார் வச்சுக்கோங்களேன், அவர் சங்கி நடிகர்னு முத்திரை குத்தப்படுவார். அப்போ அப்போ வந்து எப்படி மக்கள் வந்து பார்க்க வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் எழும். அதனால ஜனநாயகனுக்கு பிறகுதான் எந்த ஒரு அரசியல் முடிவும் எடுப்பாங்க.
ஆனால் இவ்வளவு நடந்து நாற்பத்தி பேர் இறந்தும் இப்போ அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா அவரை தேடி வந்து மக்கள்லாம் வந்து பார்த்த நிகழ்வு, அவர் பல்வேறு விதமான காரணங்களை கூறப்பட்டாலும் ஏன் வந்தாங்க எதுக்கு வந்தாங்க அப்படின்னு கூறப்பட்டாலும் இவ்வளவு நடந்தும் பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், அதாவது நம்ம சொல்லுவோம் உனக்காக நான் உயிரை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
நாற்பத்தெட்டு பேர் வந்து உயிரை கொடுத்தும் அந்த தாக்கம், அவர் மீதான தாக்கம் இன்னமும் போகாமல் இருக்கா களத்தில்?
சார் களத்தில் குறையுது சார். நீங்கள் அந்த அந்த நாற்பத்தோரு பேர் மட்டும் வச்சு நம்ம முடிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நாற்பத்தோரு பேர் அவங்களுக்கு ஒரு ரொம்ப பொருளாதாரத்துக்கு பின்தங்கிய மக்களாக இருக்கிறாங்க. அப்போ அந்த மக்களுக்கு கிடைத்த உதவிக்கு அவங்க விஜய் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அவர் வந்து கண்ணீர் விட்டு அழுதாரு, எங்கள் காலில் விழுந்தாருன்னு சொல்லி அவங்களுடைய மனத்தாங்கள் பேசுகிறாங்க. நம்ம வந்து அவ்வளோதான் அதை பொறுத்து. ஆனால் சுற்றி இருக்கிற மக்களுக்கு கடுமையான கோபம் இருக்கிறது. விஜயை வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஒரு லீடராக பார்த்த, ஒரு மாற்ற சக்தியாக பார்த்த அவர்கள் எல்லோருக்குமே விஜய் எவ்வளோ மோசமாக அதை ஹேண்டில் பண்ணுறாரு. கரூருக்கு ஏன் வரல அப்படிங்கிற ஒரு கே கரூர் விட்டு ஏன் ஓடினாருங்கிற ஒரு கேள்வி, ஏன் ஒரு மாசமா வீட்டுக்குள்ள முடங்கி இருந்தாருன்னு ஒரு கேள்வி, ஏன் வந்து இந்த மக்களை கரூரில் போய் பார்க்காம அவங்கள வர வச்சாருங்கிற கேள்வி. இந்த கேள்விகள் எல்லாம் ரொம்ப தீவிரமாக யோசிக்கும் போது மக்கள் யோசிக்கிறாங்க, இல்லை நாங்கள் எதிர்பார்த்த தலைவர் விஜய் இல்லை, விஜய்க்கு அரசியல் தெரியல, விஜய் வந்து அரசியல் கற்றுக்கிறதுக்கு ரெடியாகவும் இல்லை, அவர் சுற்றி இருக்கிற ஆட்களும் சரியில்லை. நீங்கள் கரப்ஷன் சொல்லி சொல்றீங்க, சுற்றி இருக்கிற ஆட்கள் தான் அதிகமாக காசு, புஸ்ஸி ஆனந்த் வந்து அதிகமாக காசு வாங்குற பதவிகள் போடுற ஆட்களாக இருக்கார். இதெல்லாத்தையும் மக்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் முன்னாடி இருந்த ஒரு பெரிய ஆதரவு நிலைப்பாடுங்கிறது குறைஞ்சிட்டு இருக்கு. நான் சொல்றது விஜயோட தீவிர ரசிகர்கள், நான் அதெல்லாம் சொல்றேன், எட்டுலேருந்து பத்துங்கிறது தீவிரமான ரசிகர்கள். விஜய் என்ன செஞ்சாலும் சரி, விஜய் யாரை கத்தியெடுத்து குத்துனாலும் அவர் தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள். நடுநிலையாக எனக்கு திமுக மேல ஒரு கோபம் இருக்கிறது, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இருக்கு, நான் அந்த கோபத்தை விஜய் மேல காட்டவே நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்னைக்கு விஜய் வந்து இன்னுமே ஒரு சாய்ஸா இருக்காருன்னா அது குறையுதுன்னு நான் சொல்றேன்.
இப்போ விஜய் அதிமுக ஒருவேளை வந்து நீங்கள் சொன்னீங்களே என்டிஏவுடைய அந்த ப்ரெஷர் அப்படி ஒன்றா சேர்ற பொழுது இது எந்த அளவுக்கு வந்து இங்கே எதிரொலிக்கும்?
அது நீங்க சொல்றது என்டிஏக்குள்ள விஜய் வரும் பொழுது ஒரு டஃப்பான ஃபைட்டாக மாறலாம் மாறலாம். திமுக கூட்டணி எதிர்த்து ஒரு டஃப்பான ஃபைட்டாக மாறலாம். என்டிஏ ஜெயிச்சிருமா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா இவங்க நெரேட்டிவாக திமுக அதுக்கப்புறம் என்ன எடுக்கிறாங்க, என்ன விஷயம். ஏன்னா நாங்கள் ஒரு காலத்துலன்னு சொல்லிட்டே இருந்தோம், விஜய் வந்து அவரும் பாஜகங்கிறத அதை ப்ரூவ் பண்ணிட்டார் பாருங்க, எல்லாமே இது ஒட்டுமொத்தமாக பாஜக அணி தான். ஏன்னா பாஜக மேலே கடுமையான கோபம், மக்களுக்கு வெறுப்பு இருக்கான்னா எப்பொழுதுமே தமிழ்நாடு மக்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் பெரிய மாற்றம்னா ஒன்று வராது. அப்படி இருக்கும்போது விஜய் ரசிகர்களும் அதை எவ்வளோ தூரம் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா விஜய் ரசிகர்களே பார்க்க பேசும்பொழுது நாங்கள் வந்து பெரிய அரசியல் அறிவு அவர்களுக்கு இல்லாவிட்டாலும் பாஜக மாதிரியான கட்சியோட விஜய் சேரக்கூடாது. மிக குறிப்பாக அந்த கட்சியில் இருக்கிற சிறுபான்மையினர் இளைஞர்கள், நாம் சிறுபான்மை மொத்தமாக சொல்ல மாட்டோம், சிறுபான்மை இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க வேண்டாம், நம்ம பாஜக கூட போகக்கூடாது அப்படிங்கிற பார்வையில் இருக்காங்க. அப்போ விஜய் எங்கே போறாருன்னா அது என்ன நடக்கும்? இன்னொன்று, இது என்டிஏக்கு உதவிகரமாக இருந்தாலும் விஜயோட பொலிட்டிக்கல் கேரியருக்கு வந்து பெரிய பாதகமாக மாறும். ஏன்னா ஃபர்ஸ்ட் தேர்தல், முதல் தேர்தலில் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிக்காத உங்களோட கொள்கை எதிரான பாஜக கூட போய் கூட்டணி வைக்கிறீங்க, உங்களோட அப்பா அரசியல் எதிர்காலம் என்னவாக இருக்கும்? முடிஞ்சு போயிடும். சினிமா எதிர்காலமும் பாதிக்கப்படும். நீங்கள் வந்து என்டிஏக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பாஜக நடிகராக நீங்கள் மாறுறீங்க. அப்போ அதுவும் ஸோ அதனால தான் அந்த முடிவை அவர் துணிச்சலாக எடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு நான் தேர்தலை புறக்கணிச்சுட்டு போயிடலன்னு சொல்லிட்டு கூட போயிடலாம் அவர். அப்போது இல்லை ரொம்ப வளைக்கிறாங்க, சிபிஐ ரொம்ப வளைக்கிறாங்க அப்படின்னா விஜயோட பார்வை என்னவாக இருக்கும்? நான் விஜய் விஜய்னு சொல்லும் பொழுது நீ விஜய் எடுத்துக்க வேணா, நீங்கள் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஜான் ஆரோக்கியசாமியோட பார்வை என்ன? விஜய்க்கு பர்சனலாலாம் பெரிய அவர் என்ன யோசிக்கிறாரு, எனக்கு மோடிக்கு என்ன பிரச்சனை அப்படிதான் அவர் யோசிக்கிறாரு. அவருடைய யோசனை அவ்வளோதான். கொள்கை எதிரி அதெல்லாம் என்ன, எது கொள்கை எதிரின்னு நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய யோசனை இருக்கிறது. அந்த கட்சியோட ஜான் ஆரோக்கியசாமிக்கு இதில் ஏற்பு இல்லை. அவர் வந்து கொள்கை எதிரியான இருக்கக்கூடிய பாஜக கூட போகக்கூடாது அப்படிங்கிற நினைக்கிறாரு. ஸோ அதை மீறி இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்குள்ள முழுசா போயிடுவார் அப்படிங்கிற கேள்வி. விஜய் ஒருவேளை போகலை அப்படின்னா கண்டிப்பாக பெரிய ஸ்பாயிலராக இருப்பார்.
அந்த ஸ்பாயில் பண்ற ஓட்ஸ் யாருக்கு உதவிகரமாக இருக்கும்னா இந்தியா கூட்டணிக்கு, மிக குறிப்பாக திமுகவிற்கு பெரிய உதவிகரமாக இருக்கும். பெர்சன்டேஜ் வைஸ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி விஜய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால திமுக பெர்சன்டேஜ் குறையலாம், ஆனால் நம்பர் ஆஃப் சீட்ஸ் ஜாஸ்தி ஆகிடும். ஏன்னா அவர் பெரிய ஸ்பாயிலராக மாறுறாரு, அதிமுக வாக்கு வங்கியை குறைக்கிறாரு, திமுக வாக்கு வங்கியை கொஞ்சம் குறைக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த பெர்சன்டேஜ் குறைக்கிறதுனால அதிமுக சீட்ஸும் ரொம்ப குறையும், ஆனால் திமுக சீட்ஸ் அதிகமாக மாறும்.
அதாவது பாஜகவோட எதிர்ப்பு ஓட்டுகளை வந்து இவர் ஒரு பகுதியாகவும் திமுக ஒரு பகுதியாகவும் வாங்குற பொழுது அது எப்படி சார் எப்படி எப்படி சாத்தியமாகுங்கிற
ஆமாம், இல்லை சார், பாஜக இல்லை இல்லை முழுமையாக இவர் வந்து அதை பெறுவார்னு சொல்லிட முடியாதுல்ல. ஏன்னா நீங்கள் வந்து பாஜகவை கடுமையாக இவர் எதிர்க்கிறார், திமுக அளவிற்கு எதிர்க்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்லாமல் இருக்கு. நீங்கள் அவர் மேலே ஒரு சாயம் இருக்கு. நீங்கள் வந்து இன்னும் இன்னொன்று வந்து தனிச்சு நிற்கிறாரு, சிறுபான்மை வாக்கள் எல்லாம் மொத்தமாக போயிட்டு போகாது. கிறிஸ்தவ வாக்கள் போகலாம், நீங்கள் ஓரளவுக்கு போகலாம். அவங்க வந்து விஜய ஒரு ஐடென்டிட்டியாக பார்க்கலாம். ஆனால் இஸ்லாமியர்கள் காலம் காலமாக அவங்க திமுக காங்கிரஸ் பக்கம் தான் நிற்கிறாங்க, எப்பொழுதுமே காலம் காலமாக நிற்கிறாங்க. அவங்க அவ்வளோ ஈஸியெல்லாம் வந்து ஆத ஒரிஜினா வந்து வக்பு வாரியம் பற்றி பேசிட்டாரு நம்ம ஓட்டு போடலாம் அதெல்லாம் போட மாட்டாங்க. நான் கிறிஸ்தவர்களும் சொல்லும்போது கூட நீங்கள் கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் இன்னைக்கே பிரச்சாரம் நடக்குது. திமுக போய் பேசும்பொழுது நீங்கள் விஜய்க்கு வாக்களிக்கிறது பாஜகவுக்கு தான் போய் முடியும்னு சொல்லி பிரச்சாரத்தை அவங்க மேற்கொள்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த வாக்குகளும் எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. நீங்கள் அதை தாண்டி இளைஞர்கள் வாக்குகள், தனிப்பட்ட முறையில் இளைஞர் வாக்குகள் போகும். பாஜகவை எதிர்க்கிறவர்கள்ங்கிறதுக்கு ஒரு சேஃப் ஜோனா திமுக இருக்குமா, விஜய் இருப்பாரானா திமுக தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா இருப்பாங்க. அதை தாண்டி இல்லை எனக்கு திமுக மேலேயும் வெறுப்பு இருக்கு, பாஜக மேலேயும் வெறுப்பு இருக்கு, எனக்கு ஒரு ஆப்ஷனா வேற யார் இருக்கானா விஜய் அப்படிங்கிற ஒருத்தருக்கு போடலாம் அப்படின்னு அந்த மக்கள் மட்டும் தான் நகருவாங்க நான் பார்க்குறேன்.
ஓ, அந்த அந்த ஒரு பார்வை இருக்கு.
அந்த பார்வை இருக்கு சார். நீங்கள் வந்து இப்போ ஆன்டி இன்கம்பன்சி வாக்கள் இருக்கு, எனக்கு ஒரு சாய்ஸா நான் வந்து அதிமுக வச்சிருந்தேன், ஆனால் அதிமுக என்டிஏக்குள்ள போனதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை, நான் அதனால மறுபடியும் எனக்கு திமுக ஒரு சாய்ஸ், இல்லை நாம் தமிழர் ஒரு சாய்ஸ், இல்லை விஜய் ஒரு சாய்ஸ் அப்படிங்கும் போது ஓகே திமுக போடலாம் விஜய்க்கு போடலாம் அப்படிங்கிற ஆட்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட் அந்த அந்த மாதிரி மக்களுக்கான கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் வந்து திமுக பெட்டரா இருக்காரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த இடத்துல விஜய் ஃபெயில் ஆகிறாருன்னு நான் சொல்றேன். நீங்க திமுக மேல விமர்சனங்கள் இருக்கு, திமுக மேல போதாமைகள் இருக்கு, விமர்சனங்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதோட நீ பெட்டரா இருக்கியான்னா நான் இல்லை அதோட நான் மோசமா இருக்கேன்னு ஒரு விஜய் காமிச்சிட்டே இருக்காரு.
அவங்க வந்து திமுக தரப்புல ஒவ்வொரு திட்டங்களா செஞ்சுட்டு தானே இருக்காங்க.
அதான் சார், அதான் சொல்றேன் சார். நீங்க நான் இதை மட்டும் சொல்ல விமர்சன பார்வையில இருந்தே பேசுறேன். நீங்க திமுக மேல சில சில விஷயங்கள்ல இப்ப தேர்தல் வா வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, சில செய்யல செய்யல கோபம் இருக்கு எங்களுக்கு.
மாறுபட்டு கருத்து உள்ளவர்கள். ம்
வந்து இப்போ ஆசிரியர் செக்டருக்கு கோபம் இருக்கு. விஜய் வந்தா செஞ்சிருவாரா? விஜய் அதை ப்ராமிஸ் பண்ண மாட்டேங்கிறாரு. நீ ஆசிரியர்களை பார்த்தாரு, என்ன என்ன பேசினாரு? இல்ல தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை நீங்க பணியூருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசுறாரு. தூய்மை பணியாளர்கள் மேல தூய்மை பணியாளருக்கு திமுக மேல கடுமையான கோபம் இருக்கும். அந்த வாக்குகளை சரிங்க விஜய்க்கு போடலாமா? விஜய் என்ன செய்ய போறார்? விஜய் அதுக்கான ப்ராமிஸ் ஏதாவது சொல்லியிருக்காரா? இல்ல நான் உங்களுக்கு வந்தா இந்த மாற்றங்கள்லாம் செய்ய போறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரா? விஜய் எதுவுமே பேசலையே. அப்ப எதன் அடிப்படையில் வாக்குகள் அவங்க செலுத்துவாங்க? நீங்க தேர்தல் அறிக்கையில சொல்ல போறீங்களா? இதெல்லாம் நமக்கு தெரியாது. நான் சாத்தியப்படுத்த முடிந்த ஒன்றை தான் சாத்தியப்படுத்துவேன்னு சொல்லி வித்தியாசமான உருட்டுறாரு அவர். அப்படி இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக விஜய் இருந்தார் என்றால் இந்த வாக்குகளை எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓகே, எனக்கு எனக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, பட் ஆனால் அதிமுக பாஜக கூட போனதில் எனக்கு விருப்பம் இல்லை, நான் பழையபடி திமுக போட்டுறேன்னு போடவும் செய்யலாம்.
பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நிகழ்ச்சியை பங்கிட்ட பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதே எங்கள் இணைந்து நன்றி சார்.